நிறைய போராட்ட களங்கள்லாம் தாண்டி எகிரி குச்சி இங்கே வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அது சரியா?
வழியிலே ஒரு போராட்டம் நடந்திருக்கும். நான் அதை பற்றி உங்ககிட்ட கேட்கலான்னு இருந்தேன். மற்ற கேள்விகளுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சந்தேகம். விடுதலை சிறுத்தைகள் போராட்டம் நடத்துது,
நாடே ஸ்தம்பிக்கும் போராட்டம்.
சரி, ஆமாம், போராட்டம் நடத்துது. போலீஸு, தமிழ்நாடு போலீஸு அப்படின்னு சொல்லலை, கள்ளச்சாராயம், kallakurichi கள்ளச்சாராயத்துக்கு எதிராக நாடு முழுக்க மதுவிலக்கு வேணும் அப்படின்ற கோரிக்கை நியாயமான கோரிக்கை. ஆனால் இப்போ நடந்த சம்பவத்துக்கு போலீஸு தொடர்பு சம்பந்தம் இல்லை, முதலமைச்சர் சம்பந்தம் இல்லை, தமிழ்நாடு அரசு சம்பந்தம் இல்லை, திமுக சம்பந்தம் இல்லை, ஆளுங்கட்சி திமுகன்றதும் சம்பந்தம் இல்லை, யாருமே சம்பந்தம் இல்லை, எல்லோருக்கும் பொறுப்பு இருக்குது.
அதாவது இது சமுதாய கூட்டு பொறுப்பு.
ம்
அதாவது அது எதுக்காக முட்டு கொடுக்குறாரு அவருன்னா, முதல்வர் ஸ்டாலின் வந்து பதவியை ராஜினாமா செய்யணும்னு எடப்பாடி கேட்குறாரு, அண்ணாமலை கேட்குறாரு, எதிர்கட்சி தலைவர்கள் எல்லாருங்க அது வழக்கு.
ம் அது வழக்கமாக எதிர்கட்சிகள் கேட்கறது நியாயம், வழக்கமான கேட்கறது.
ஏன் இவங்க வந்து அதிமுக பீரியடில் வந்து போர்வெல்ல விழுந்ததுக்கு, குழந்தை விழுந்ததுக்கும் சரி, தூத்துக்குடியில் 13 பேர் செத்து போனதுக்கும் சரி, இதே கள்ளசாராய மேட்டருக்கும் வந்து இவங்க ராஜினாமா பண்ணணும்னு பேசியிருக்காங்க.
இவங்களும் சொன்னாங்க ராஜினாமா பண்ணணும்.
இது ஒரு அரசியல் ஃபார்மாலிட்டி. ஆனால் இவ்வளவு பெரிய நிகழ்வு வந்து இதுக்கு முன்னால் நடந்ததில்லை. நடந்ததெல்லாம் ஏதோ 5, 10, 18ன்னு நடந்தது. திமுக பீரியட்லேயே இதோட 3 நாள் பேசியிருக்கோம், நடந்தது. இது மிக அதிகமாக இது வரைக்கும் 60 தொட்டுடுச்சு. இன்னும் 60 63 சொல்கிறாங்க, இன்னும் அதிகமாகிட்டே வருது. இப்போ வந்து இவருக்கு வந்து என்னென்னா, நீங்கள் அங்கே இறந்து போனது வந்து 100% வந்து அல்லது 99% வந்து பறையர் இனத்தை சேர்ந்தவர்கள். அப்போ நீங்கள் ஒன்றும் செய்யலையேன்னு யாரும் கேட்டுறக்கூடாது. அதனால் இப்போ வந்து நானும் போராடினேன் உள்ள சொல்லுவாங்க. எங்கள் வீட்டுக்காரரும் கச்சேரிக்கு போனார்.
ம்
அது என்னென்னா, கச்சேரியில் போய் அங்கே வந்து கச்சேரியில் பாட்டு கேட்க மாட்டார். அங்கே வெளியே கேன்டீனில் பிரமாதமாக வந்து சுண்டல் போடுவாங்க. ஸோ அவர் கச்சேரிக்கு போகிறதே வந்து அதுதானே. இல்லை அவர் பாகவதராக இருந்தால் அங்கே போய் என்னென்னா பாடிட்டு தேங்காய் மூடி வாங்கிட்டு வருவார். ஸோ இப்போ இப்படி வச்சுக்கலாம். இவர் ஒரு போராட்டம் பண்ணிட்டு நல்லா பேசுனேன், யாரையும் குத்தம் சொல்லாமல் யாரையும் குறை சொல்லாமல் பிரமாதமான போராட்டம்னு தேங்காய் மூடி பாகவதர் திருமாவளவன், தேங்காய் மூடி பாகவதர் திருமாவளவன் கச்சேரிக்கு போயிட்டு வந்துட்டார்.
இப்படி தான் போராடணும். ம் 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 அந்த மக்களுக்காக எவ்வளோ அக்கறையாக போராடுன்றதை பார்க்கலாம்.
ஆமாம், இதில் வந்து பூரண மதுவிலக்கு வேணும்னு கேட்குறாரு.
ம்
அதாவது திருமாவளவனுக்கு தெரியாதா?
ம்
அவர் என்ன வாயில விரல் வச்சா கடிக்க தெரியாத குழந்தைய அரசியல்ல 11 டிஸ்டிலரியில 10 டிஸ்டிலரி அவங்க ஊட்டுது.
ம் ம் யார் விட்டது? நீங்க பார்த்து இப்படி காட்டிங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க வீட்டுது, அவங்கன்னு யாரு தெரியாதா?
ஓ, சரி சரி. ம்
நம்ம மரியாதையா அவங்கன்னு சொல்லும் போதே யாருன்னு உங்களுக்கு புரியாதா?
ம் ம்
பேர் சொல்லணுமா? அப்புறம் வந்து பேர் சொல்லிட்டு A1 A2 உங்களுக்கு தேவையாது. அதனால வந்து அவங்களுது அதுல வந்து வருஷத்துக்கு வந்து 6 லட்சம் 7 லட்சம் கோடிக்கு மேல கலெக்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க, லாபம் மட்டுமே.
ம் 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 ம்
பூரண மதுவிலக்கு ஈர்த்து மூடிட்டு இவரா கொடுப்பாரு, திருமாவளவனா கொடுப்பாரு,
ம் 7 லட்சம் கோடி. ஆ ம்
இவரா கொடுக்க போறாரு? இவர் ஏதோ வந்ததை வாங்கிட்டு, நான் சொல்றது ஓட்டு, புரியுது இல்லையா உங்களுக்கு?
ம் வாக்கு சீட்டை சொல்றீங்க, வாக்கு எண்ணிக்கை.
வாக்கு சீட்டு, வாக்கு வாக்கு வந்ததை வாங்கிட்டு கொடுக்குற மரியாதை ஒரு பிளாஸ்டிக் சேர் கீழே உட்கார வைக்காம பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கிறாங்களேன்னு ஏதோ ஒரு மரியாதையை கும்பிட்டுட்டு இவர் இருக்கிற இவர் 7 லட்சம் கோடி கொடுப்பாரா?
ம்
அப்போ பூரண மது விலக்குன்னா எவ்வளவு தூரம் சாத்தியன்றது திருமாவளவனுக்கு தெரியாதா?
ம் ம்
இந்த சும்மா ரோட்ல வந்து போறானே, அது சாதாரண மனுஷன் கூட தெரியும் இது நடக்காதுன்னு.
ம் இவர்கள் இருக்கும் வரை, இவர்களுடைய சாராய ஆலை இருக்கும் வரை பூர்ண மதுவிலக்கு இல்லை.
எப்படி வருங்க
அப்ப இவர்கள் இருக்கக்கூடாது, இவர்கள் சாராய ஆலை இருக்கக்கூடாது.
இவங்க முதல்ல அதுக்கு அப்படியா இருந்தா திருமாவளவன் என்ன செஞ்சிருக்கணும்?
அது செய்யணும் முதல்ல. ம் ம்
தைரியமா இந்த கூட்டணியிலிருந்து நான் இது வந்து பெரிய மிகப்பெரிய இது கூட்டணி, அவங்க மதுவிலக்கை பூரண, இப்ப நான் சொல்றேன், சவால் விடுறேன் அண்ணன் திருமாவளவனுக்கு, நீங்கள் உண்மையான பறையரினத்திற்கோ ஒடுக்கப்பட்டவர்களுக்கோ நீங்கள் தலைவர் என்பது உண்மையானால் தைரியமாக ஒரு அறிவிப்பு கொடுங்கள்.
ம் ம்
6 மாசம் டைம், அதுக்குள்ள பூரண மதுவிலக்கு நீங்க வந்து அமல்படுத்தணும், படிப்படியாகவோ முழுதாகவோ.
ம் ம் ம்
ஏன்னா அவர் படிப்படியாக கூட சொல்லலை, அண்ணாமலை கூட என்ன சொல்லியிருக்காரு, படிப்படியாக தான் பண்ண முடியும், அது சாத்தியம், அப்படிதான் சாத்தியக்கூறு, ஒரே நாளில் மூட முடியாது.
இல்லை, இதில் இன்னொரு விஷயம் ஏன் உங்ககிட்ட கேட்கணும், சரியான நேரம்னு நினைக்கிறேன். உங்க கனிமொழி கூட வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் படிப்படியாக சாராய ஆலை இந்த இதெல்லாம் நாங்கள் குறைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ அப்படிலாம் நாங்கள் சொல்லவே இல்லையேன்னு சொல்ல, அது தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் அப்படி சொல்லலைன்னு சொன்னாங்க. 360 இதுவோ 67 அந்த வாக்குறுதியில் அதை சொல்லியிருக்காங்க, எடுத்து போட்டு எல்லாத்தையும் காட்டியிருக்காங்க.
367. இருக்குங்க, நிறைய வீடியோ இருக்குங்க, பேசுன வீடியோலாம் இருக்குது.
ம்
அது எப்படி இல்லாமல் போகும்? வாக்குறுதி ஒன்றா நீங்கள் எரிச்சிடலாம், கொண்டு போய் கோடவுனில் போட்டு பூட்டி வச்சிடலாம்.
ம்
பேசுனது வலைதளத்தில் இருக்குல்ல, நாங்கள் பூரண மதுவிலக்கு கொண்டு வருவோம், படிப்படியாக வந்து குறைப்போம்.
ம்
நம்ம கூட கிண்டலாக பேசியிருக்கோம். என்ன நம்ம ராவணா கேள்வி பதில் எடுத்து பார்த்தாலே தெரியும், அதில் படிப்படியான ஒரு கால் 10 படி இருக்கிறத ஒரு 2 படி குறைச்சிட்டே வருவாங்க போல இருக்கு, மாடிப்படி மாதிரி கிண்டல் பண்ணி பேசியிருக்கோம்.
நிறைய பேசியிருக்கிறோம் அதில். ம் எப்படி இருந்தாலும் அந்த 7 லட்சம் கோடி குறையாது.
அந்த 7 லட்சம் கோடி வருமானத்தை விட்டுட்டு இவங்க வந்து மூடிடுவாங்கன்னு வந்து திருமாவளவன் நம்புறாரா?
ம் ம்
அப்போ அதை நான் சொல்றேன், திருமாவளவனுக்கு அரசியல் தைரியம் இருந்தால், ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் பேரில் அவருக்கு வந்து ஒரு அந்த உண்மையான அக்கறை இருந்தால் அவர் என்ன சொல்லணும்? 6 மாதம் டைம், அதுக்குள்ளே படிப்படியாக இதை மூடணும். இல்லை அதில் முழுசாக மூடலைன்னா கூட ஒரு பாதிக்கு மேலே மூடிடணும். ஏன்னா பாதி மூடினா அதுக்கப்புறம் மீதி மூடுவாங்கன்ற நம்பிக்கை வரும்.
ம்
இப்படி மூடலைன்னால் நாங்கள் கூட்டணியிலிருந்து வெளியேறுவோம்
ம்
ஒடுக்கப்பட்டவர்களுடைய வாக்கு வங்கி உங்களுக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒடுக்கப்பட்டவர்களோட வாக்கு வங்கி உங்களுக்கு தேவையா தேவையில்லையா முடிவு பண்ணீங்க அப்படின்னு திருமாவளவன் பேசியிருந்தால் நான் இன்று விடுதலை சிறுத்தை கட்சியில் நான் உறுப்பினராக சேர்கிறேன்.
ம் ம் ரெண்டுமே நடக்காது அப்படின்றது தான் நல்லா தெரிஞ்ச விஷயம். அவங்களும் சொல்ல மாட்டாங்க, நீங்களும் செய்ய மாட்டீங்க.
அவர் இல்ல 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 அவர் என்ன தைரியத்துல பேசுறாரோ அதே தைரியத்துல தான் நானும் பேசுறேன்.
அதே நேரத்துல நீங்களும் பேசுறீங்க. சரி,
இது வந்து கம்யூனிஸ்ட் பாருங்க,
அதான் கேட்கலான்னு இருந்தேன். கள்ளச்சாராயம் விற்பது முதலமைச்சருக்கு தெரியாது அப்படின்னு கம்யூனிஸ்ட் முத்தரசன் தோழர் முத்தரசன் பேசியிருக்காரு.
என்ன எந்த அளவுக்கு முட்டு கொடுக்கறது பாருங்க.
ம்
ஒரு முதல்வருக்கு தெரியாது அப்படின்னு அவர் சொல்றாருன்னா என்ன அர்த்தம்?
ம்
இந்த தூத்துக்குடியில நடந்த போது அந்த 13 பேர் ஸ்டெர்லிங்க
இல்லை, நான் கம்யூனிஸ்ட் ஒரு சந்தேகம் கிளியர் பண்ணியிருக்கிறேன் ஐயா. கம்யூனிஸ்ட் வந்து இந்த புரட்சியெல்லாம் செய்ததுங்களே கம்யூனிஸ்ட், அந்த கம்யூனிஸ்ட் கட்சி தானுங்களே?
அதெல்லாம் செத்து போச்சுங்க.
அப்போ சரி, அப்போ இல்லை தெரியல, அதனால கேட்டேன்.
அந்த கம்யூனிஸ்ட் இல்லை அந்த கம்யூனிஸ்ட்லாம் செத்து போச்சு.
அப்போ இது வந்து
இது வந்து இப்போ லோக்கலாக சும்மா, ஆமாம், இது 10C 15C communist.
10C communist. சரி, அப்போ சரி.
இது வந்து வேற. இது இந்த கட்சி வந்து இது வாடகை கட்சி.
ம்
இது வந்து வாடகைனா கட்சியை வந்து ஒரு குடுத்தனம் இருக்கும்போது நம்ம வந்து வாடகை கொடுத்து வாங்குற மாதிரி.
அது அனெக்ஸ்ன்னு சொல்லலாமா? இணைப்பு.
என்ன வேணா சொல்லுங்க நீங்கள்.
சரி,
ஆமாம், அது வந்து இதுக்கு மேலே சொல்ல போனால் நம்ம RS Bharathi அண்ணனை கூப்பிட்டு தான் ஏதாவது சொல்லணும். அப்புறம் அது கட்சியில் வேற மாதிரி ஆகிடும்.
நமக்கு எதுவும் பேர் வைக்க தெரியாது, அவர் பேர் வைப்பார்.
அவர் கரெக்டாக பேர் வைப்பார்.
ஆர் அருமையா வைப்பார் அண்ணா அவர். ஆமா ஆமா.
அவர் அண்ணா அதுலலாம் கில்லாடி. RS Bharathi அண்ணனை கூப்பிட்டு நான் அப்புறம் பேர் வைக்க சொல்லிடுவேன். அப்புறம் என்னை பார்த்து வருத்தப்படக்கூடாது, என் பேரில் கேஸ் போடக்கூடாது.
ம் ம் ம்
ரைட்டு. இல்லை என்ன சொல்கிறான், இது வந்து நீங்கள் யாரை அதாவது முதல்வரை ஒரு முட்டு கொடுக்குறாராம், முதல்வருக்கு தெரியாது. நல்லா ஞாபகப்படுத்தி பாருங்க. தூத்துக்குடியில் 13 பேர் வந்து சுட்டு கொன்ன போது எடப்பாடி, அதாவது
ம். ஆனா எடப்பாடி உண்மையிலேயே சொன்னாரு, எனக்கு தெரியாது, டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு.
கரெக்டுங்க, அதை நான் அதை தான் சொல்ல, நான் எடப்பாடியை சப்போர்ட் பண்ணல.
இல்ல, அதுவே தப்புன்னு நம்ம எல்லாம் பேசணும்.
எடப்பாடி வந்து ஒரு முதல்வராக இருந்துக்கிட்டு நான் டிவியில பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்றது அவமானம்.
அப்ப இவங்களும் பேசுனாங்க, ராஜினாமா செய்யணும் அப்படின்னு திமுகவும் சொன்னாங்க, நம்மளும் சொன்னோம், எல்லாருமே பேசணும்.
இப்போ மக்களும் பேசுனாங்க.
ம் ம்
அப்புறம் நீ என்னத்துக்குயா முதல்வர்? டிவியில படிச்சுதான் நானும் தெரிஞ்சுக்கணும் நீயும் தெரிஞ்சுக்கணும்னா எனக்கு உனக்கு என்ன வித்தியாசம்?
இப்ப இதுக்கு பொருந்தணும் இல்லை அதே வார்த்தை.
அப்போ அதே பொருந்தது அப்படின்னா என்ன சொல்றாரு இவர் முத்தரசன்?
ம்.
இப்போ வெளியில வந்து விமர்சனங்கள் வந்து வலைதளங்கள்ல நீங்கள் நானும் வேணா அப்படி வந்து நான் அநாகரிகமா பேசுறது இல்லை. ராவணாவுக்கென்று திருசக்தியாருக்கென்று ஒரு ஒரு நாகரிக நமக்கு ஒரு எல்லை இருக்கு, அந்த எல்லையை தாண்டி நம்ம பேசுறது இல்லை. வலைதளங்கள்ல வருது ஒரு டம்மி முதல்வர், டொம்மி முதல்வர், பொம்மை முதல்வர், இப்படி.
ஏன்னா கட்சியினுடைய பிரச்சாரகர், மெயின் பிரச்சாரகரே ஒருத்தர் ஃபேமஸாக பேசி அவர் உதயநிதி வந்துட்டு அண்ணன் சிவாஜி அவர்கள் இப்படிலாம் பேசுறாரு, அப்படிலாம் பேசுறாரு, தயாநிதி மாறன் வந்து பாராட்டுறாரு இப்படி எங்க கட்சியினுடைய.
அது தயாநிதி மாறன். தயாநிதி மாறன் இல்லை இல்லை, கெட்ட வார்த்தையில வந்து ஓ ஓ நம்ம அது சொல்றது கூட நமக்கு வாயில வரமாட்டேங்குது. அவர் ஏங்க அனிதா ராதாகிருஷ்ணன் அமைச்சர் வந்து பிரதமரை பார்த்து அவர் தாயை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு கெட்ட வார்த்தையை பேசினாரு. என்ன பண்ணிட்டாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வாயை திறந்தா கெட்ட வார்த்தை. அந்த அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், தயவு பண்ணி போடுங்க, எனக்காக போடுங்க.
ஆமா, போடுறேன், இதுல போடுறேன். ம்.
அதில் வந்து அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மக்கள் ரசிக்கும்படியாக எவ்வளோ அழகாக பேசுவார்னு. காது வந்து ஆமாம், காதில் ஃபினாயில் ஊற்றி கழுவணும் போல இருக்கு கேட்குறவனுக்கெல்லாம், அது மாதிரி இருக்கு.
இலக்கியம் பேசுறாங்கல்ல அவங்க. ம்
தயாநிதி மாறன் இவர் ஒரு படித்த எம்பி, இவர் இவ்வளோ பெரிய இந்தியாவுடைய உலகத்துடைய ஒரு பெரிய பணக்காரர்களில் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர். இந்த மாதிரி பேசும்போது தாங்க வந்து இந்த மாதிரி ரைட்டு முத்தரசன் வருவோம் பாருங்க.
ம்
அப்படின்னா என்ன சொல்றாரு அவரு? இந்த வலைதளத்தில் வருது இல்லை, அவர் பொம்மை முதல்வர், டம்மி முதல்வர், அவருக்கு வந்து எல்லாருமே அவரை சுற்றி வச்சு அவரை இயக்குறாங்க, அவருக்கு எதுவுமே தெரியாதுன்னு.
ம் ம். தெரிஞ்சா ரொம்ப நல்லவர், நடவடிக்கை எடுப்பாரு.
இல்லை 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 இல்லை, அப்போ முத்தரசனும் இந்த வலைதளத்தில் சொல்றதும் ஒன்று தானே.
ம்
இப்போ வலைதளத்தில் அந்த மாதிரி ஒருத்தன் போட்டால் அவன் பேரில் கேஸ் போடுறீங்கல்ல.
ம்
இப்போ என்ன பண்ணோம், முதல்வரோ தமிழக அரசோ முத்தரசனை கைது பண்ணி உள்ள வைக்கணும்.
ம் ம்.
வைக்கணுமா இல்லையா?
எதுக்கு வைக்கணும் அவரு? ம்
ஏங்க அவர் வந்து முதல்வருக்கு ஒன்றும் தெரியாதுன்னா முதல்வன்ற பதவி நீங்க ஸ்டாலினை சொல்றீங்க, நீங்க வந்து முதல்வர் இப்போ நான் நீங்களும் நானும் பேசுறோம், முதல்வருக்கு ஒன்றும் தெரியாது, அந்த ஆளுக்கு ஒன்றும் தெரியாதுங்க அப்படின்னு நம்ம பேசணும்னா நம்மளை கைது பண்ணுவாங்களா மாட்டாங்களா?
ம். அதே நம்ம போட்டு எழுதணும்னா கைது பண்றாங்க, கிண்டல் பண்றீங்க நீங்க. ம் ம் ம்
இப்போ முத்தரசன் அதையே சொல்றாரு, முதல்வருக்கு ஒன்றும் தெரியாது.
ம்
அப்புறம் ஏன் அவர் முதல்வராக இருக்காரு?
ம்
நீங்க கேட்டீங்களா எடப்பாடியை நாங்கள் சப்போர்ட் பண்ணல, நீங்க கேட்ட கேள்வி கரெக்டுன்னு தான் சொல்றோம். பட் அந்த கேள்வி உங்களுக்கும் அப்ளை ஆகுது.
ம்
முதல்வருக்கு எதுவும் தெரியாது என்றால் அந்த அந்த இடத்தில் அந்த சிம்மாசனத்தில் அவர் உட்கார வேண்டிய அவசியம் என்ன? உட்காருவதற்கு அவருக்கு தகுதி இருக்கிறதா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. ஸோ முத்தரசன் வந்து சரியாக தான் கேட்டிருக்காரு நான் நினைக்கிறேன்.
ம்.
அவர் நீங்களும் நானும் வலைதளத்திலையும் என்ன கேள்வி நம்ம கேட்க நினைக்கிறோமோ அதை முத்தரசன் கேட்டிருக்காரு.
இன்னொரு பெரிய பியூட்டின்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க இந்த கூட்ட நிகழ்ச்சி எல்லாம் அறிக்கை பார்த்தேன். தமிழ்நாடு போலீஸ்னு சொல்லலை, தமிழ்நாடு முதலமைச்சர், தமிழ்நாட்டில் நடந்த கள்ளக்குறிச்சி மரணம் இப்படி எதுவுமே இல்லை. எங்கேயோ வந்து உகாண்டாவில் நடந்த மாதிரியும் பாகிஸ்தானில் நடந்த மாதிரியும்
மணிப்பூர்ல நடந்தா பேசுவாங்க, ராஜஸ்தான்ல, மணிப்பூர்ல, குஜராத்ல நடந்தா பேசுவாங்க.
ஓ ஓ ஓஹோ, அந்த மாதிரி இவங்க பேசிட்டு இருக்கிறாங்க.
இங்க
எங்கேயோ வெளி மாநிலத்தில் நடந்தது, வெளிநாட்டில் நடந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
இல்ல இல்ல யாருமே பொறுப்பு இல்லைன்னா
தமிழ்நாட்டிலே நடக்கலைங்க. முதல்ல கிணத்தையே காணுன்றாங்க அவங்க.
அப்புறம் என்ன? இது இதை விட தமாஷா ஒன்று சொல்றேன்.
தமிழ்நாட்டிலே நடக்கல. ம்
மக்கள் நீதி மையம்னு ஒன்று இருக்கு.
ம்.
அதுக்கு பேர் மண்டகாஞ்ச மையம்னு வச்சிருக்கணும். ஆனால் மக்கள் நீதி மையம்னு ஒன்று வச்சிருக்காங்க.
சரி.
அதோடைய தலைவர் நம்ம ஐயா கமலஹாசன் இருக்காரு.
ம்.
சும்மா தாடியெல்லாம் வச்சுட்டு நல்லா தான் இருக்காரு இந்த வயசுலையும், ஹீரோ வச்சவர். அவர் போய் கள்ளக்குறிச்சியில் பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா,
சொல்லிட்டாரு, நல்ல அந்த சாராயம், கள்ள சாராயம் இருக்கிறது தான்.
இல்லை இல்லை, மக்கள் வந்து ஓவரா லிமிட்டு தாண்டி குடிச்சது தான் காரணம்னு யாரோ ஒரு தம்பி கூட கேள்வி கேட்டிருக்காரு.
ம் ம் ம். விஷ சாராயம் தான் கமலக்கண்ணன் சென்னை 14லேருந்து கேட்டுக்கிறாரு. விஷ சாராயம் அருந்தியவர்கள் அளவுக்கு அதிகமாக குடித்தது தான் இறந்ததுக்கு காரணம் அப்படின்னு கமல்.
ஐயா, இப்போ விஷம் இருக்குன்னு வச்சுங்க, விஷம் இவ்வளோ சாப்பிட்டா என்ன, இவ்வளோ சாப்பிட்டா என்ன, விஷம் விஷம்தான்.
ம் ம்
அதில் மெத்தனால் கலந்துருக்கா. நம்ம வந்து இதெல்லாம் வந்து பரவாயில்ல, அதாவது இதில் செய்திகளில் ஆல்ரெடி வந்தது, உலகம் பூரா தெரிஞ்சது.
ம்
அவன் மெத்தனால் அந்த மாதேஷ்ன்றவன் சிவகுமார்கிட்ட வாங்கி அதை கொண்டு போய் கலந்து கொடுத்தான்.
ம்
மெத்தனால்ன்றது வந்து தடை செய்யப்பட்ட பொருள்.
ம்
எத்தனால் தான் வந்து இதில் கலப்பாங்க. அதாவது எத்தனால் சாப்பிட்டா ஒன்றும் அளவோடு சாப்பிட்டா எதுவும் ஆகாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மெத்தனால் வந்து அளவோடு சாப்பிட்டாலும் சரி, அளவில்லாமல் சாப்பிட்டாலும் சரி விஷம்.
ம்.
அதை வந்து அந்த லிமிட் இங்கிலீஷ்லேயும் சொல்லியிருக்காரு, தமிழ்ல வேற அதை மொழிபெயர்ப்பிருக்காரு. இங்கிலீஷில் சொல்றது டெல்லியில்
உங்களுக்கு புரியாது இல்லை, உங்களுக்கு புரியாது இல்லை, தமிழ் புரியலைன்னா ஒருவேளை இங்கிலீஷ் படித்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
அது இல்லை, அவருக்கு வந்து அந்த டைம்ஸ் நோவு இதுலெல்லாம் என்டிடிவிலெல்லாம் வரணும்னு ஆசையாக இருக்குல்ல, அதனால இங்கிலீஷில் சொல்கிறாரு.
ம்
Over the limit, exceeding the limit, அதாவது அந்த வரைமுறைக்கு மேலே குடிச்சிட்டானா எதை, விஷ சாராயத்தை.
ம் ம் ம்
யோ, சாராயத்தை அவன் அளவுக்கு மீறி குடிச்சான்னு சொன்னால் அது ஆபத்து, மட்டையிறான், ரோட்டில் விழுந்துடுறான், விபத்து வருது.
ம்
அதனால குடிக்கிறவன் கூட பழக்கத்தை விடணும், அப்படி முடியலன்னா அளவோட குடிக்கணும்னு சொல்லலாம். விஷ சாராயம், கள்ள சாராயத்தை குடிப்பவன் மெத்தனால் கலந்தது அது தெரிஞ்சோ தெரியாமலோ அதை குடிக்கிறவன் அதை அளவு தாண்டி குடிச்சிட்டானா. அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன், மக்கள் நீதி மய்யம் தலைவர் ஐயா கமல்ஹாசன் அவர்களுக்கு மெத்தனால் கலந்த விஷ சாராயம் எந்த அளவில் குடிக்கலாம் அப்படிங்கிறத, மெத்தனால் அதில் எவ்வளவு பெர்சன்ட் கலக்கலாம் அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு அறிக்கையாகவும், ஒரு
ம் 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 ம். அறிக்கை விட்டு அவர் சொன்னார்னா இல்லை உங்களுக்கு புரிஞ்சிருமா?
அறிக்கை விட்டுட்டு இல்லை இல்லை இல்லை, ஏன்னா நான் எனக்கு ரொம்ப எனக்கு புத்தியே இல்லைங்க எனக்கு.
ஆ இல்லை, அறிக்கை விட்டு நீங்கள் படித்து உங்களுக்கு புரிஞ்சிருமான்னு கேட்டேன்.
நான் இல்லைங்க, இல்லை இல்லை இல்லை, அவர் அறிக்கை விட்டாலே புரியாது.
ஆ
இதில் இந்த மாதிரி டெக்னிக்கல் மேட்டர் விட்டா என்ன புரியும்? அதனால தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறேன். என்ன மாதிரி பாமரனுக்கு புரிகிற மாதிரி அதில் 30% மேலே மெத்தனால் வந்து கலக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 30% இப்போ விஷ சாராயத்தில் மெத்தனால் கலந்து குடித்தா ஒன்றும் ஆகாது, எக்ஸீட் பண்ணக்கூடாது, அதை தாண்டி போகக்கூடாதுன்னு ஒரு தடவை அவர் குடிச்சு காமிக்கணும்.
ம் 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 ம்
கேமராவுக்கு முன்னால் அவர் குடிச்சு காமிக்கணும். நான் பக்கத்திலேயே நிற்கிறேன், அரசு கொடுக்கலன்னா நான் 10 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்,
ம்
அவருக்கு என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ம்
ஏன் பைத்தியகார்த்தனமாக இருக்கே. இதை வந்து இங்கிலீஷ் சேனல்லாம் போட்டு போட்டு நார் அடிக்கிறான் அசிங்கப்படுத்தி.
ம் ம்.
ஆமாம், இங்கிலீஷ் சேனல் எடுத்து பாருங்க, எல்லா சேனல்லையும் பாருங்க, கமலஹாசன் அப்படி என்னன்னா விஷசாராயம்.
கமல் இப்படி சொல்லிட்டாரு. ம்.
நீங்க வந்து யாரையாவது பார்த்து நீங்க விஷம்னா விஷம், விஷத்தை அளவோடு குடிக்க வேண்டும் அப்படின்னு சொன்ன ஒரு அறிவுஜீவி தமிழ்நாட்டில் இவர் தான்.
விஷத்தை இவ்வளோ பட்டாலும் விஷம் செத்துரும்.
இதை வந்து இங்கிலீஷ் டிவிலெல்லாம் போட்டு, எல்லாம் ஆங்கில சேனல் ஹிந்தி சேனல்லாம் போட்டு நார் அடிக்கிறானுங்க.
என்ன கொடுமைனா,
தமிழர்களின் மானம் வந்து கப்பல் ஏறுது.
நடிப்போடு நின்றுட்டு இருந்தாருன்னா ஒரு மகானா போயிருப்பாரு. அரசியலுக்குன்னு வந்து இவர் படுற அசிங்கம் இருக்குது.
இவர் அசிங்கப்படுறதோட மட்டும் இல்லைங்க, இப்போ அவன் காமிக்கும் போது மக்கள் நீதி Maiyam super star Kamal from Tamil Nadu அப்படின்னு சொல்லி உங்களையும் என்னையும் சேர்த்துல இழிவுபடுத்துறான் அவன்.
கால கொடு. ஆ ஆ. தமிழ்நாடு பாலிட்டிஷியன். ம் ம். தமிழ்நாட்டையும் மானத்தை எடுக்கிறான்.
தமிழ்நாட்டை இழித்துறான், நீங்க நான் எல்லாம் சேர்த்து தானே, அப்படிதான் இழிவுபடுத்துறான்.
ம்.
என்ன பண்ணுது?